Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிறையவே மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், நிறையவே பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று இருப்பார் நாளை இல்லை என்ற நிலையெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பெரும் பெரும் அழிவுகள், பேரழிவுகள், கடுமையான மழைப்பொழிவு, வெள்ளம் என்று பல்வேறு நிலைப்பாடுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டில் நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் நம்முடைய முயற்சி என்பது மிக மிக அவசியமாகிறது. நாம் இருக்கிறோம், நம்முடைய தலைமுறை இருக்கிறது, நமக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பும் அக்கறையும் நமக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் முடிந்தவரை ஓய்வு நேரத்தை தவிர மற்ற நேரத்தை திட்டமிட்டு செயல்படுகின்ற போது நமக்கு முன்னேற்றம் உண்டாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் இனிய நாள் என்கின்ற போது இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த நாள் அமாவாசைக்கு மறுநாளான பிரதமை திதி. பொதுவாக சுபகாரியங்களை இந்த நாளில் யாரும் செய்ய போவதில்லை, பிரதமையாக இருப்பதால். கரிநாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. அதனால் சுபகாரியங்கள் நிச்சயமாக இந்த நாளில் செய்ய போவதில்லை. இருந்தாலும் நம்முடைய வழக்கமான வேலைகள், வழக்கமான முயற்சிகள் என ஒவ்வொரு மனிதருக்குமே வேலைகள் என்பது இருந்து கொண்டே இருக்கும், திட்டமிடுதல் இருந்து கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே தான் இருந்தாக வேண்டும். அதில் எந்த விதமான தடைகளையும் எப்பொழுதும் நாம் சந்திக்க முடியாது, ஓய்வு நாட்களை தவிர. இந்த நாள் திங்கட்கிழமையாக இருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் அடுத்த அடுத்த வேலைகளை திட்டமிட்டு செய்து கொள்ளுங்கள், முடிவு செய்து கொள்ளுங்கள். திட்டமிட்ட வேலைகளை நீங்கள் செய்கின்ற போது அதில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இந்த நாள் எப்படி இருக்கின்ற பார்க்கின்ற போது, குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை 5/8/2024 வளர்ப்பிறை பிரதமை திதி மாலை 6:36 மணி வரை. அதன் பிறகு துவிதியை திதி ஆரம்பமாகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் மாலை 4:36 மணி வரை. அதன் பிறகு மகம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. சித்த யோகமாகவும் மரண யோகமாகவும் இந்த நாள் உள்ளது. பிரதமை திதி உள்ளவரை சித்த யோகமும் அதன் பிறகு மரண யோகமும் தொடங்குகிறது. அதனால் உங்களுடைய செயல்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை என்று பார்க்கின்ற போது மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. பொதுவாகவே நல்ல நேரங்களில் குளிகையும் அடங்கும். இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், குளிகை காலமான 1:30 மணி முதல் 3 மணி வரையும் உங்களுடைய வேலைகளை தொடங்கலாம். அதில் ஆதாயம் காண முடியும். சூலம் என்று பார்க்கின்ற போது இன்று கிழக்கு திசைக்கு சூலமாக கூறப்பட்டுள்ளது.
கிழக்கு திசையை நோக்கி செல்பவர்கள் பரிகாரமாக தயிரினை உண்டு விட்டு செல்வது யோகத்தை உண்டாக்கும். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று மாலை 4:36 மணி வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். அதுவரையில் தனுசு ராசினர் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். 4:36க்கு பிறகு மகர ராசினருக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. அதனால் மகர ராசியினர் மாலை நேரத்திற்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக செயல்படுவது அவசியம். இந்த நாளில் சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை 5:58 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:31 மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே இனிய நாளாக அமைய வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்து இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும், ஆசையெல்லாம் பூர்த்தியாக வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொண்டு இந்த பதிவினை தொடங்குகிறேன். Sun Astro TV நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்வில் 12 ராசினருக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்று மாலை 4:37 மணி வரை கடக ராசிக்குள் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் பிறகு சிம்ம ராசிக்குள் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த நான்காம் இட சஞ்சாரமும் ஐந்தாம் இட சஞ்சாரமும் உங்களுக்கு வேலை பளுவை அதிகரிக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முயற்சி கூடுதலாக தேவைப்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். எதிர்பார்த்த வருமானம் கடைசி நேரத்தில் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகி உங்களுடைய முயற்சி இன்று வெற்றியாகும். நினைப்பதை உங்களால் சாதித்து கொள்ள முடியும். சுகஸ்தானத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று உங்களுடைய வேலைகளை தொடங்குவதற்கு முன் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வேண்டி அதன் பிறகு வேலைகளை தொடங்குங்கள். புதிய முயற்சிகள் என்று வருகின்ற போது இன்று தள்ளி வைப்பது நன்மையாக இருக்கும். இன்று கரிநாளாகவும் இருக்கிறது, பிரதமையாகவும் இருக்கிறது. அதனால் வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வருவது உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும். ரிஷப ராசி நண்பர்களே, மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து முன்னேற்றமான பலன்களையும் யோகமான பலன்களையும் வழங்கி கொண்டிருக்கும் சந்திர பகவான் இன்று மாலை 4:37 மணி முதல் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக மாலை வரையில் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். எடுக்கின்ற முயற்சிகளில் சாதகமான பலன்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆதாயமும் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் செல்வாக்கு கூடுதலாகவே இருக்கும். வியாபாரம் தொழில் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயம் கூடுதலாக கிடைத்திடக்கூடிய நிலைமை ஏற்படும். வம்பு வழக்குகள் என்று இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் பொதுவாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றியாவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று மாலையில் நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்று கூடுதலாகவே உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்தில் திருப்தி இருக்கும்.
வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பெரிய மனிதருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக, அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சந்திர பகவான் இன்று மாலை வரை உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வார். வருமானத்தை அதிகரித்து கொடுப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையினை உண்டாக்குவார். குடும்பம், தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். நினைப்பது நினைத்தபடி நடந்தேறும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவே இருக்கும். வருமானத்திற்குரிய நாளாகவும் இருக்கும். இன்று மாலை முதல் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம், மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று மாலை முதல் ஆதாயத்தில் முடியும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் புதிய முயற்சிகள் என்று வருகின்ற போது அதை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். இன்று முழுவதும் பிரதமையாக இருக்கிறது. கரிநாளாக இருப்பதால் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். இன்று உங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நாளாகவே இருக்கும். வருமானத்திற்குரிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். வியாபாரம் சிறப்பாகவே நடைபெறும். உங்களுடைய அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடியக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாள் என்று சொல்ல வேண்டும். கடக ராசி நண்பர்களே, நிறையவே பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாம் சந்தித்து வந்தாலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவானும் சந்திர பகவானும் இன்று மாலை 4:37 வரை சஞ்சரிக்கிறார்கள். பொதுவாக இந்த சூரியனும் சந்திரனும் ஒட்டுக்கா சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய எண்ணங்கள் வேறு வேறு வழியில் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். குறுக்கு வழி சிந்தனைகள் கூட மேலோங்கும் என்று சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாகும். அதற்கு காரணம் மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். 11ஆம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அந்த முயற்சி இன்று உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு ஒருமித்த சிந்தனை தேவை. குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் இதை செய்யலாமா அதை செய்யலாமா இங்கே போகலாமா அங்கே போகலாமா என்ற குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் ஏதாகிலும் ஒரு வேலையை உறுதியாக கையில் எடுத்து அதில் ஈடுபடுகின்ற போது உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வியாபாரம், தொழில் போன்றவற்றில் இருந்த தடைகள் இன்று விலக ஆரம்பிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு பரிபூர்ணமாக நிறைவேற ஆரம்பிக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, 2 நாட்களாக செலவு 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 என்று சங்கடப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி இன்று மாலை உங்கள் ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய வீடான கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கின்ற நிலையில் சூரியனின் வீடான சிம்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பரிவர்த்தனை யோகம் என்று உங்களுக்கு இருக்கிறது. அதனால் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் இன்று நிறைவேறக்கூடிய நாள் இந்த நாளாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இன்று மாலை வரை சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகள் ஆதாயமான செலவுகளாகவே இருக்கும். வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் மாலை வரையில் 12ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எந்த வேலையாக இருந்தாலும் அதில் திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். புதிய வேலைகளில் இன்று ஈடுபட வேண்டாம். கரிநாளாக பிரதமையாக இருக்கின்ற காரணத்தினால் புதிய வேலைகள் வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டுமே கவனத்தை செலுத்தினால் போதுமானது. குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வழக்கமான வேலைகள் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். சுய தொழில் செய்து வருபவர்கள் உங்களுடைய வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். அதனால் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அமைதி காக்க வேண்டிய நாள் இந்த நாள். இருந்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கன்னி ராசி நண்பர்களே, 2 நாட்களாக நிறையவே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்ன காரணம்னா 11ஆம் இடத்தில் சூரியன், 11ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் என்பது பொதுவான விதி, வருமானம் அதிகரிக்கும் என்பது பொதுவான விதி, சந்தோஷம் எதிர்பார்த்த அளவிற்கு கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் கிடைத்திடக்கூடிய நிலை 11ஆம் இடத்து சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு வழங்குவார்கள். இன்று மாலை வரை சந்திர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வருமானம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், எல்லாமே இருந்திடக்கூடிய நிலை இன்று இருந்தாலும் இன்று மாலை முதல் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக எதிர்பாராத செலவுகள் இன்று மாலை முதல் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு வேலையிலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம், அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். நிதானமாக செயல்பட்டு நன்மைகள் காண வேண்டிய நாள் இந்த நாள். எல்லா நிலையிலும் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருப்பதால் நன்மைகள் அதிகரிப்பிற்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளை மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாலை வரை உங்களுக்கு ஆதாயம் என்றே சொல்ல வேண்டும். மாலை முதல் செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. Sun Astro TV நேயர்களே, துலாம் ராசினரான உங்களுக்கு இன்று எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்க போகிறது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். பொதுவாகவே பாதுகாப்பு கவசம் போல 6ஆம் இடத்து ராகு உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்று மாலை வரை 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சூரியனும் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களின் சஞ்சார நிலைகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வழிகாட்டுதலை உங்களுக்கு ஏற்படுத்தும், வழிகாட்டும். பொதுவாகவே நன்மைகள் காணக்கூடிய நாளாக, தொழில் வியாபாரம் பற்றிய சிந்தனை அதிகரித்திடக்கூடிய நாளாக, உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது என்று யோசித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் இந்த நாள் கரிநாளாகவும் பிரதமையாகவும் இருப்பதால் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நாளில் வேண்டாம். இன்று மாலை முதல் சந்திர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதன் பிறகு வருவாய்க்கு உங்களுக்கு குறைவு இருக்காது என்றே உறுதியாக சொல்லலாம். இன்று இறுதியாக பார்க்கின்ற போது உங்களுக்கு லாபத்தை எண்ணக்கூடிய நாளாக இருக்கும், வருமானத்தை காணக்கூடிய நாளாக இருக்கும், சந்தோஷத்தை காணக்கூடிய நாளாக இருக்கும், முயற்சிகள் வெற்றியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவே இருக்க போகிறது. விருட்சிக ராசி நண்பர்களே, 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து பெரியோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெரியவர்களின் உதவியையும் வழங்கி கொண்டிருக்கின்ற சந்திர பகவான் இன்று உங்களுக்கு ஆதாயமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றியாகும், நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடந்தேறும் என்பதை உறுதியாக நம்பலாம். நீங்க ஒரு யோகமான நாளில் தான் இந்த நாள் திங்கட்கிழமை உங்களுக்கு. செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்று வெற்றியாகிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ முயற்சிகள் உங்களுக்கு தேவை. அதே நேரத்தில் ஒரு சின்ன தகவல் மட்டும், இன்று யோகமான நாளாக இருந்தாலும் 9ஆம் இடத்தில் சந்திரன், 7ஆம் இடத்தில் செவ்வாய், குரு சஞ்சரித்தாலும் புதிய முயற்சி என்பது இன்று தள்ளி வைப்பது நன்மையாக இருக்கும். கரிநாளாக இருக்கிறது, பிரதமையாக இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகளை தள்ளி வைத்து விட்டு உங்களுடைய வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தி வாருங்கள். உத்தியோகத்தில் கவனம் செலுத்தி வாருங்கள், வேலையில் கவனம் செலுத்தி வாருங்கள், வியாபாரத்தில் கவனம் செலுத்தி வாருங்கள். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்றே சொல்ல வேண்டும். இன்று மாலை சந்திர பகவான் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக வருமானம் உயரக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக நிறையவே சங்கடங்களை சந்தித்து, பிரச்சனைகளை சந்தித்து, போராட்டங்களை சந்தித்து போராடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இன்று மாலை வரை நெருக்கடிகள் இருந்தாலும் மாலை முதல் அந்த நெருக்கடிகள் நீங்கள் வெளியில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சந்திர பகவான் 8ஆம் இடத்தை விட்டு இன்று மாலை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இன்று மாலை வரை பார்த்தீங்கன்னா உத்தியோக பணியில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க.
தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். உடன் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் கவனமாக பேசுங்க, கவனமாக நடந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பஞ்சாயத்து சொல்கின்ற விஷயத்திலும் இன்று நீங்கள் ஈடுபட வேண்டாம். பிரயாணத்தில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகன பயணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று மாலை வரையில் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்பிருப்பதால் நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அமைதி காப்பதால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் இந்த நாளில் உண்டாகும். புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நாளில் வேண்டாம், அது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த நாளில் கொஞ்சம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மகர ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் இப்போது நீங்க இருக்கீங்க. எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் செவ்வாய் பகவானுடன் இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டிருக்கிறார். பூமி நிலம் சம்பந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி வருகிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எதிர்பார்த்தபடி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த காலகட்டத்தில். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக கொஞ்சம் யோகமாகவே போய் கொண்டிருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது, வாய்ப்புகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்று மாலை வரை உங்களுக்கு ஒரு யோகமான நிலை இருக்கிறது. வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும் எல்லாவற்றிலும் இன்று மாலை வரை உங்களுக்கு யோகமான பலன்களை உங்களால் காண முடியும். 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்று சொல்லலாம். இன்று மாலை 4:37 மணி முதல் சந்திர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் உங்கள் ராசிக்கு. அதன் காரணமாக சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எந்த ஒன்றிலும் கொஞ்சம் நிதானமாக கூடுதல் கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று எந்த விதமான புதிய முயற்சிகளும் இன்று வேண்டாம். இன்று பிரதமையாகவும் கரிநாளாகவும் இருக்கிறது. வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். கும்பராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த 2 நாட்களாகவே உங்களுக்கு யோகமான பலன்கள் தான் கிடைச்சிருக்கும். கடந்த 2 நாட்களாக இன்றும் 6ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். உங்களை வெல்வதற்கு எவரும் இல்லை என்ற நிலை இந்த நாளில் உங்களுக்கு இருக்கும். அது போட்டியாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், பிரச்சனையாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஆதாயம் கிடைத்திடக்கூடிய நிலை இந்த நாளில் இருக்கிறது. சூரியனும் சந்திரனும் இணைந்து 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எல்லா வகை பிரச்சனைகளையும் முறியடித்திடக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இன்று இருக்கும். இன்று மாலை முதல் சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அந்த சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். திட்டமிட்டு செயல்படுங்கள். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இன்று புதிய முயற்சிகள் வேண்டாம். கரிநாளாகவும் பிரதமையாகவும் இருப்பதால் புதிய முயற்சிகள் வேண்டாம். வழக்கமான வேலைகள் உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கும், லாபத்தை வழங்கும்.
மீன ராசி நண்பர்களே, மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு முன்னேற்றங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பூர்வீக விவகாரங்களில் இன்று உங்களுக்கு தெளிவு உண்டாகும். உறவினர்களால் சில ஆதாயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்து விவகாரங்கள் குறித்த பேச்சு மேல்வழும்பும். பொதுவாக இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் என்பதை தவிர்ப்பது, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது போன்ற எதுவும் இந்த நாளில் வேண்டாம். அது சங்கடத்திற்கு ஆளாக்கும். இன்று மாலை முதல் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு சந்திர பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று மாலை முதல் உங்களுக்கு தடைகள் எல்லாம் விலகி செயல்கள் எல்லாம் லாபமாக கூடிய நிலை ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். வியாபாரிகள் வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தி வாருங்கள். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். வழக்கமான வேலை என்பது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.